ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு தேர்தல் நடக்கும். அப்பொழுது ஒரு அரசியல் அதிசயம் நடக்கும். தமிழகத்திலே அரசியலிலே ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை நிரப்பப் போவது நாம் தமிழர் கட்சி. அதற்கு சூத்திரதாரி அண்ணன் சீமான் அவர்கள், அந்த ராஜதந்திரி தான். அதை பலருக்கு புரிவதில்லை. அவர் போடும் தந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே சரியாக போய்கொண்டது. உங்கள் ஓட்டு திருடப்படுகிறது, உங்கள் ஓட்டு வாங்கப்படுகிறது, உங்கள் ஓட்டு விற்கப்படுகிறது, எதிர்த்தால் மொத்தமாக அழிக்கப்படுகிறது. இதை எல்லோரிடம் சொல்லுகின்றார்கள். அடிமைத்தனத்தை உணர்த்துகிறார்கள். ஜனநாயகத்தை மீட்கும் அந்த போரிலே அவர்கள் ஓரளவு வெற்றி அடைந்து விட்டார். அதுதான் இப்பொழுது நமக்கு கிடைத்த எட்டு பர்சன்ட் ஓட்டு. அதிலே மாநில அங்கீகாரம் பெற்று விட்டார்கள். நண்பர்களே, அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டோடு இன்னும் ரெண்டு கட்சி அந்த தேர்தலோடு வந்தது. ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் போயிட்டது, இன்னும் ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றது. நமது சகோதரர் விடுதலை சிறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனுக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது. இந்த நேரத்திலே ஒரு கருத்தை சொல்கின்றேன். இங்கு யாரும் இருப்பார்கள், அவர்கள் தயவு செய்து திருமாவளவன் கொண்டு சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே திமுக தலைவர் ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்தை சொல்லுகிறார். வரதராஜன் என்ற ஒரு நீதிபதியை ஹைகோர்ட்டிலே அப்பாயின்ட் பண்றாங்க. அப்ப சொல்றாரு, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த வரதராஜன் என்பவரை நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமித்தது திமுக அரசு. இது திமுக போட்ட பிச்சை, இது கலைஞர் கருணாநிதி போட்ட பிச்சை என்று சொல்கின்றார். அதுக்காக அப்புறம் கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, இதை பண்ணாங்க, அதை பண்ணாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நண்பர் திருமாவளவர்களே, நீங்கள் அங்கீகாரம் பெற்றதற்கு நாளை திமுக சொல்லும், உங்கள் கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கு நாங்கள் போட்ட பிச்சை, ஸ்டாலின் போட்ட பிச்சை, உதயநிதி போட்ட பிச்சை. திருமாவளவன் அவர்களே, இதை நீங்கள் நிச்சயம் கேட்கப் போகிறீர்கள். நீதிபதி வரதராஜனுக்கு நேர்ந்த கொடுமை உங்களுக்கு நிச்சயம் வரும். நீங்கள் உங்கள் காதில் விழும். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்கள் சுயமரியாதையை கொஞ்சம் உரசி பார்க்கும் நேரம் அது. அதற்காக நான் ஒரு உங்களுக்கு ஒரு வழி சொல்லுகின்றேன். அந்த வழி உங்களுக்கு மிக மிக ஏற்புடையதாக இருக்கும். அப்படி ஒரு வார்த்தை வெளியே போடா என்று சொல்வதற்கு முன்னால் நீங்கள் நேர இங்க வாங்க. உங்களுக்கு முதல்வர் பதவி வேணுமா? கிடைக்கும். துணை முதல்வர் பதவி வேணுமா? கிடைக்கும். எந்த துறையில் எந்த மந்திரி வேணாலும் கிடைக்கும். வாருங்கள், வாருங்கள். மரியாதையோடு இருக்கலாம், சுயமரியாதையோடு இருக்கலாம். அங்கே நீங்கள் அடிபணிய மாதிரி கிடையாது. எந்த துறை வேணுமாலும் வாங்கிக்கலாம். நான் கூட அண்ணங்கிட்ட ஒரு துறை எனக்கு மந்திரி வேணும்னு கொடுத்துருக்கேன். அந்த லெட்டர் வேணா திருப்பி வாங்கிடுறேன். வாங்கிட்டு அந்த துறையை உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். எனக்கு மந்திரி பதவியெல்லாம் இது வேணாம். எனவே உங்கள் சுயமரியாதையை நீங்கள் உரசி பார்த்துக் கொள்ளுங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் சிஎம் ஆக வேண்டும், அவர் சிஎம் ஆக வேண்டும், சீஃப் மினிஸ்டர் ஆக வேண்டும், முதலமைச்சராக வேண்டும் என்று நான் நூறு காரணங்களை சொல்லுகின்றேன். நான் மட்டுமல்ல, நான் இப்பதானே சேர்ந்தேன். ஒவ்வொரு கட்சி தொண்டரும் சொல்லுவார்கள் நூறு காரணங்கள் ஏன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று. யாராவது ஒருவர் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று சொல்லுங்கள்.
ஒத்துக்கலாம். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு தேர்தல் வரப்போகிறது, சட்டசபை தேர்தல். அதற்கு முன்னால் பல இடைத்தேர்தல் வேண்டும் என்று இங்கு ஒரு சகோதரி பேசினார்கள். பல இடைத்தேர்தல் வேண்டும் என்று. அது கிடைச்சா கூட நல்லா தான் இருக்கும், நம்மளுக்கு ஒரு ஆக்டிவா இருக்கலாம்ல. ஒவ்வொரு வருஷமும் இடைத்தேர்தல் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கொள்கை பரப்பு செயலர் கூட சொன்னாங்க, எல்லாருக்கும் பாக்கெட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம் எல்லாம் வரும்ட்டு. அது பேர் இடைத்தேர்தல்ல ஐயா, அது வந்து ம மறுதேர்தல் வச்சிருவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. ஒரு ஒரு பாக்கெட்டா ஒன்று ஒன்று அனுப்புங்க. அப்போ இல்லை, நம்ம வேலை செய்யணும்ல, அப்போ நம்மளால வேலை செய்ய முடியாதுங்க. எப்படி நமக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு முக்கியம் இல்லை, நமக்கு ஜம்ப் ஆகணும். ஆகையினால் மாதத்திற்கு இல்லை, எலெக்ஷன் கமிஷன் உடனே பண்ண அறுபது நாள் வேணும் அவங்களுக்கு. ரெண்டு மாதத்திற்கு ஒரு இடைத்தேர்தல் வந்தால் அனைத்து தேர்தலும் நம் கைவசம். ரெண்டு மாதம் மூணு மாதம் அது உங்களுடைய ஒர்க்கிங் கெப்பாசிட்டியை பொறுத்தது. அண்ணனுடைய தம்பிகள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்வாங்க. அவங்க அதுல வேற வருத்தப்படுறாங்க, என்னடா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதி தான் வச்சிருக்காங்க, அதுல ஒரு முப்பத்தி ரெண்டு தேதி வச்சிருக்கலாமேங்கிற ஒரு வருத்தம் இருக்கு எங்களுக்கு உள்ளார. நான் அண்ணனின் தம்பிகளை பார்க்கும்போது நானும் தம்பியாகி விட்டேன். எனக்கு வயசாயிட்டா என்னன்னு எனக்கு அண்ணனை பார்த்தோன்னு பத்து இருபது வயசு கம்மியாயிட்டு, இனிமேல் நாலு டையெல்லாம் அடிச்சுட்டு வந்து அண்ணனாக இருக்க போறேன். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு தேர்தல் நடக்கும். அப்பொழுது ஒரு அரசியல் அதிசயம் நடக்கும். தமிழகத்திலே அரசியலிலே ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை நிரப்பப் போவது நாம் தமிழர் கட்சி. அதற்கு சூத்திரதாரி அண்ணன் சீமான் அவர்கள், அந்த ராஜதந்திரி தான். அதை பலருக்கு புரிவதில்லை. அவர் போடும் தந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே சரியாக போய்கொண்டது. நான் எதற்கு அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொன்னேன் என்றால், அரசியல் சாசனத்தை எதற்காக சொன்னேன் என்றால், நமது சகோதரியை இங்கு நிற்க வைத்திருக்கின்றார்கள், அதில் உள்ள நீதியை இங்கு நிலைநாட்டி இருக்கின்றார்கள். நீதி, அரசியல் நீதி கிடைக்கின்றது, அடுத்தது உரிமை கிடைக்கின்றது, சுதந்திரம் கிடைக்கிறது, எல்லாவற்றையும் விட சகோதரத்துவம் கிடைக்கிறது. அவர் நமது சகோதரி என்று எல்லோரும் சொல்லுகின்றோம். அதிலே ஜாதி பிரிவில்லை, அதிலே மத பிரிவு இல்லை. நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட அரசியல் சாசனத்தை அண்ணன் சீமான் அவர்கள் இங்கே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே நிறுவிவிட்டார்கள். எனவே நீங்கள் பிரச்சாரம் தேவையே இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் ஆல்ரெடி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க கான்ஸ்டிடியூஷனை. அதை படித்தாலே போதும், நாம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம். மைக் சின்னத்தை மறந்து விடாதீர்கள்.